அன்புள்ள மேச ராசி அன்பர்களே, குரு வக்ர நிவர்த்தி பலன்களை நாம் பார்க்க போகிறோம். ஏற்கனவே குரு பகவான் இரண்டாம் இடமாகிய தன குடும்ப வாக்குஸ்தானத்திலிருந்து நன்மைகளை வாரி வழங்கி கொண்டிருந்தார். அதன் பிறகு நான்கு மாதங்களாக அவர் வக்கரம் அடைந்தார். அவரால் நன்மைகள் இல்லை. உடல் அசௌகரியம், வீட்டில் பிரச்சனைகள், பண கஷ்டம், மனநிலை அனைத்தும் சரியில்லை. திரும்பவும் வக்கர நிவர்த்தி அடைகிறார். பிப்ரவரி நான்காம் தேதியில் இருந்து மே மாதம் பதினான்காம் தேதி வரை குரு வக்ர நிவர்த்தி. அதன் பலன்களை நாம் பார்க்க போகிறோம். மேசராசிக்கு செல்வம் மற்றும் மகிழ்ச்சி வழங்கக்கூடிய குருவின் வக்ர நிவர்த்தி அமைய உள்ளது. நிதி நிலையில் முன்னேற்றத்தை காண்பதற்கான சந்தர்ப்பங்கள் கூடி வரும். திடீர் பணம் ஆதாயம் பெறுவதற்கான வாய்ப்புகள் உண்டு. வேலை செய்பவர்களுக்கு பணியிடத்தில் பதவி உயர்வு கிடைக்கலாம். வேண்டிய இடத்திற்கு இடமாற்றம் அடையலாம். உங்களின் வேலை தொழில் தொடர்பான விஷயத்தில் நல்ல பலனை தாங்கள் அடைவீர்கள். தற்சமயம் நிலம், வீடு, வாகனம் வாங்குவதற்கான அமைப்பு கைகூடி வரும். கல்வி பயிலும் மாணவ மாணவியர்கள் படிப்பில் திறமையாக செயல்பட்டு நல்ல மதிப்பெண்களை பெறுவர். பெற்றோருக்கும் ஆசிரியர்களுக்கும் நல்ல பெயரை ஈட்டிக் கொடுப்பர். போட்டித் தேர்வுகளில் வெற்றி பெறுவர். செய்தொழிலில் இருந்த இந்த நான்கு மாதங்களாக இருந்த மந்த நிலை மாறி நல்ல சுறுசுறுப்பாக செயல்படுவீர். புத்துணர்ச்சி பெறுவீர். கணவன் மனைவிக்குள் மற்றவர்களால் ஏற்பட்ட சங்கடங்கள் அனைத்தும் விலகும். பெண்களுக்கு இரண்டாம் இடத்திற்கு வரும் குருவால் பண பிரச்சனையில் குடும்பத்தில் தொல்லைகள், குழப்பங்கள் அனைத்தும் மறையக்கூடிய நேரம் இது. உத்தியோகஸ்தர்களுக்கு உங்கள் மீது தொடுக்கப்பட்ட வழக்குகளில் இருந்து வெற்றி பெறலாம். யாராவது வீண் பழி சுமத்திருக்கலாம். வீணான கோர்ட் கேஸ் போன்றவை அனைத்தும் தங்களுக்கு சாதகமாக முடியும். சுய தொழில் செய்பவர்களுக்கு மூலதனம் பெருகும். வங்கி கடன் தங்களுக்கு தாராளமாக கிடைக்கும். மக்கள் மத்தியில் பிரபலமடைவீர்கள். வருமானம் உயரும். இந்த குரு பெயர்ச்சி வக்ர நிவர்த்தி அடைவதால் தொட்டது துலங்கும். அடிப்படை வசதிகள் தங்களுக்கு பெருகும்.
உங்கள் நடவடிக்கைகளுக்கு, வியாபார நடவடிக்கைகளுக்கு நண்பர்களுடைய ஆதரவு பன்மடங்கு பெருகும். சிலர் கூட்டு தொழில் வியாபாரம் செய்யலாம். புதிய தொழில் திட்டங்கள் தொடங்கலாம். அடுத்து நீண்டகால முதலீடுகள் அடிப்படையில் பெரிய பெரிய வியாபாரங்களுக்கு அடித்தளம் அமைப்பீர்கள். சிலர் இரும்பு, வாகனம், மருந்து வியாபாரம் செய்பவர்கள் லாபம் அடைவர். அஸ்வினி நட்சத்திரத்தினருக்கு வாகன ஓட்டிகள், மின்சாரம் மற்றும் கனரக தொழிற்சாலைகளில் பணிபுரிவோர் அதிக கவனத்துடன் எச்சரிக்கையுடன் இருக்க வேண்டும். ஏனென்றால் தங்களின் ராசிநாதன் செவ்வாய் பகவான் மூன்றாம் இடமாகிய தைரியஸ்தானம் முயற்சி ஸ்தானத்தில் வக்கரமடைந்திருக்கிறார். கரண்ட் சம்பந்தமான இடங்களில் கவனம் தேவை. பரணி நட்சத்திரத்தினருக்கு அளவுக்கு அதிகமான செல்வம் சேரும். எதிர்கால தேவைக்காக சேமித்து வீடு நிலம் வாங்குவேன். கணவரோடு நெருக்கம் உண்டாகும். அந்யோன்யம் பெருகும். கார்த்திகை நட்சத்திரம் முதல் பாதம் நன்மை கெடுதல் அனைத்தும் கலந்தே வரும். இந்த காலகட்டத்தில் மாறி மாறி வரும் எதிர்பாராத செலவுகளை சமாளிப்பீர்கள். திடீர் பண வரவால் நிலைமை சீராகும். தேய்பிறை அஷ்டமியில் பைரவரை வழிபட வரும் ஆபத்துகள் விலகி அமைதி உண்டாகும். சிவன் கோயிலில் உளவார பணி செய்தால் தங்களுக்கு நன்மைகள் பெருகும். வாழ்வில் இருந்த இருள் நீங்கி தங்களுக்கு நல்லபடியாக நன்மைகள் அதிகரிக்கும். ஆக மேஷ ராசினருக்கு இந்த குரு வக்ர நிவர்த்தி அடைவதால் நன்மைகள் அதிகரிக்கும். கந்த சஷ்டி பாராயணம் செய்யுங்கள். வாழ்க வளமுடன். மங்களம் உண்டாகட்டும்.